மோடி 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 நரேந்திர மோடி நரேந்திர.
பீகார் சட்டசபை தேர்தலில் பாஜக கூட்டணி அமோக வெற்றி பெற்றுள்ளது. இதனால் பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சியின் தலைவர்கள், தொண்டர்கள் ஹாப்பியாக உள்ள நிலையில் வெற்றியை தொடர்ந்து பிரதமர் மோடி அவர்கள் டெல்லியில் உள்ள பாஜகவின் தலைமை அலுவலகத்திற்கு வரும்பொழுது தொண்டர்கள் மத்தியில் உரையாடுவதற்காக மோடி அவர்கள் வருகை புரிந்தார். அப்போது அங்கு கூடியிருந்த தொண்டர்கள் மோடி அவர்களை நோக்கி மலர்களை தூவி மோடி மோடி என உற்சாகமாக கோஷமிட்டனர். இதனால் உற்சாகமடைந்த மோடி அவர்கள் காரை விட்டு கீழே இறங்கினார். பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா அவர்கள் பூங்கொத்து கொடுத்து வரவேற்க அப்போது தொண்டர்கள் மேலும் உற்சாகமடைந்து மோடி மோடி என கோஷமிட்டனர். இதையடுத்து மோடி அவர்கள் தனது கழுத்தில் அணிந்திருந்த துண்டை எடுத்து தலைக்கு மேலே உயர்த்தி சுற்றியபடி அங்கிருந்து மேடைக்கு சென்றார். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது.